மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். ஜூன் 14 சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு திருச்சியில் திரள்வோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல.
சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமாரின் நல்லாசியுடன் தனது மைனாரிட்டி அரசை அப்படி இப்படி உருட்டி கிருட்டி ஒரு வருஷத்தை தள்ளிட்டாரு.
ஆ. ம்.
ஸ்பெஷல் வாழ்த்துக்கள் மோடி அவருக்கு.
வாழ்த்துக்கள் சார். ஆமா, பெரிய சாதனை.
இருந்தாலும் 10 வருஷமா ஆடின ஆட்டத்துக்கு இந்த ஒரு வருஷம்
Take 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 this. ம்.
எல்லாமே எழுது எழுது பீகார்னு எழுது, எல்லாத்தையும் பீகார்.
பீகார்.
பட்ஜெட்டு போட்டால் யூனியன் பட்ஜெட் கிடையாது, அது பீகார் பட்ஜெட்டு.
பீகார் பட்ஜெட்.
இல்லை ஆந்திரா எழுது, ஆந்திரான்னு எழுது அப்படின்னு ஒரு வருஷம் போட்டு அது ஒரு மாதிரி நல்லா ஃபன்னாக இருந்ததுன்னு வச்சுக்கல.
ம். சரி.
அதுக்கு வந்து அதை ஒட்டி ஒரு ஸ்பெஷல் பதிவு ஒன்று வந்திருக்குது, அது என்னன்னு பார்க்க போகிறோம்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்தியா கூட்டணிக்குள் பிளவா, அதுவும் செங்குத்து பிளவா, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் மிகப்பெரிய பிளவு.
என்னப்பா இது? ஆ. சண்டையா?
ஆமாம், தோழர் சண்முகம் வந்து ரொம்ப கோபமாக ஹார்ஸாக பேசிட்டாரு, திமுக அப்படின்ட்டாரு அப்படின்னு தலைப்பெல்லாம் வச்சு தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல செய்தி நேத்துலன்னு.
ஆ. ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்ட்டாரா? ஆ. தமிழ்நாட்டு ஊடகமா?
ஏண்டா
சரி ரைட், என்ன பண்ணியிருப்பாயே தெரியும். ஆ.
அந்த செய்தியோட உண்மைத்தன்மை என்ன?
ஆ.
அது மட்டும் இல்லாம பாமகல ஒரு மிகப்பெரிய தக் லைஃப் வார் ஒன்று போய்கிட்டு இருக்குது.
ஆமா, பாமகல வாறு போறதுனாக்க புதுசாக்கும்.
சின்னையா ஆதரவாளர்களை பெரியய்யா விளக்குறது, உடனே அப்படியா பெரியய்யா ஆதரவாளரை நான் விளக்குறேன் அப்படின்னு சின்னையா விளக்குறதுன்னு மாறி மாறி விளக்கியிருக்காங்க.
ஆ. ஆ. ஒரே ஃபன்னா இருக்கா?
ஆமா, இப்படி விளக்குனதுல தீம் சாங்கெல்லாம் போட்டிருக்காங்க, சுச்சுவேஷன் சாங்கெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆ. என்ன எடிட்டர்ஸ் திருப்பி உள்ள புகுந்துட்டாங்களா?
பாமக கட்சிக்காரங்களே இந்த முறை
ஓ, அவங்களே கம்போசரா மாறிடுறாங்களா? அப்ப
பாமக நிர்வாகிகளே பாடி அவர்களே சுச்சுவேஷன் டோன் போடுற
எங்க நிலைமையை நாங்களே சொல்றோம் அப்படின்ட்டாங்களா?
அப்படின்னு அவங்க வந்து ஒரு பிரத்யேக ஸ்பெஷல் பாடல்
ஆ. எனக்கு தெரிஞ்சு அடுத்து படம் எடுத்தாலும் எடுப்பாங்க, எங்க வழிகளை நாங்க சொல்றோம் அப்படின்ட்டு.
ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இணையத்தில் படுவைரலாக இருக்கிறது.
ம். ம்.
இப்படி கலந்த ஒரு வெரைட்டி ரைஸ் தான் இந்த வெரைட்டி ரைஸ்.
ஃபர்ஸ்ட் அந்த சாங்ல இருந்து ஏன்னா என்ன என்ன அப்படி கம்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ஆர்வம்.
ஒரு கிளுகிளுப்பா இருக்கு.
ஆமா, என்ன என்ன மாதிரியான வார்த்தைகள்லாம் பிரயோகிச்சு ட்ரெண்டிங்காக போயிருக்காங்களா, இல்லை வந்து இல்லை நம்ம ட்ரெண்டிங்லேயே வச்சு செஞ்சிருக்காங்களா?
ரைட்டு, ட்ரெண்டு தான். இவன் ரொம்ப ஆர்வமா இருக்கான்.
ஆ.
அப்பா அந்த சாங்கை போட்டுவிடுங்க.
பணத்துக்காக ஐயாவை மறந்து அவர் கூட போனியே, குலசாமி ஐயாவை மறந்து அவர் கூட போனியே, அவருக்கு வயசாயிடுச்சு என்று சொல்லி அவர் கூட போனியே, ஐயாவால் இனி என்ன தேரும்னு அவர் கூட போனியே, ஐயா நீச்சல் குளத்துல குளிக்கிற நேரத்தில் அவர் கூட போயிட்டியே, குளித்து முடித்து மூஞ்சி துடைக்கும் போது பணிவு போயிட்டு இருந்தியே, சீ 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 நீ ஒரு சீ.
சீச்சி நீ ஒரு சீ.
சார் யாரு சார் இது? சார் எங்க இருந்து சார் பிடிச்சிங்க? இல்லை எனக்கு புரியல. ஒரு மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் எஃபெக்ட்லாம் போட்டு கண்ணாடிலாம் போட்டு எனக்கு தெரிஞ்சு அந்த ஹீரோவே வந்துட்டாரா?
தலைவா அந்த லுக் இருக்கு தலைவா.
இல்லை எனக்கு புரியல
நீங்க பாமகல இருக்க வேண்டிய ஆளு கிடையாது.
சார். வாய்ஸ் சூப்பராக இருக்கு.
இன்ஸ்டால போயிட்டு இதே மாதிரி போஸ்ட் போட்டீங்க, இதே மாதிரி சுச்சுவேஷன் சாங்லாம் எழுதுனீங்கன்னா தாவேக்கால உங்களுக்கு நல்ல போஸ்டிங் தயாரா இருக்குது,
ஆ, அதாவது நீங்க பாமக இருக்கிற அந்த தொண்டர்கள் எண்ணிக்கையை விட உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் எண்ணிக்கை கூடும்.
கூடும். தாவேக்கால நல்ல போஸ்டிங் கிடைக்கும் தலைவா.
ம்
நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா
அடுத்து பாடல் பரப்பு செயலாளர்னு உங்களுக்கு ஒரு பதவி ரெடி பண்ணி உடனே கொடுப்பாங்க.
வாங்கிக்கிங்க, பிரைட் ஃபியூச்சர்.
ஏ பிரில்லியன்ட், என்ன மாதிரி ரைட்டிங்க.
ஆனா உண்மையிலுமே
அதுவும் அந்த குளத்துல இருந்த கேப்ல நீ ஓடனியேன்னு சொன்னாரு பாரு, அங்க விழுந்தேன் சார் நான்.
அந்த இடம் தான் top notch, top notch brother.
ஆமா, அந்த இடத்துல ஒரு சுதி விலகலை, ஒரு சரணம் அந்த இடத்துல கரெக்டாக இருந்துச்சு. என்ன
அருமையா இல்லை. அங்க anbumani அழுகிறாப்புல, லிட்டரலா அழுகிறாரு. இன்னும் 10 மாசம் தான் இருக்கு, நீங்களும் உழைக்கணும்.
இல்லை இவர் யாரு விலகுனவர்? இவர் யாரு நீ எடுத்து யார் நீக்குனவர்?
ஆமா, அது
எனக்கு புரியல.
முதல்ல சொல்லி நம்ம பாடுறாரு இல்லையா, இவர் பேர் வந்து கோபு, இவர் வந்து பெரியய்யா ஆதரவாளர்.
ஆ கோபு, ராமதாஸ் ஐயாவோட ஆதரவாளர்.
ஆமா, இப்ப நீக்கினது வந்து யாரு அப்படின்னா வேற யாரும் இல்லை, நம்ம வழக்கறிஞர் பாலு தான் விளக்கிவிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஓ பாலு, என்ன பாலு நீங்க தான் அந்த நீச்சல் இருக்கிற கேப்ல ஓடன வர பாலு,
இல்ல உண்மையிலே என்னங்க நீங்க வழக்கறிஞர்னு நினைச்சு அத்லெட்டாலா இருந்திருப்பீங்க போலயே, சொல்லவே இல்லை,
குளிக்கிற கேப்ல ஓடி இருக்கீங்க அப்படின்னா.
சொல்லவே இல்லையே. இதுல கூத்து என்ன தெரியுமா, இவரு வழக்கறிஞர் பாலு வந்து பாமகல வந்து நிர்வகிச்சுட்டு இருந்த பதவி என்னன்னா சமூக நீதி பேரவை தலைவராக.
ம் ஆ ம் அந்த கட்சியில் சௌகரியம். இவர் இப்பவே அப்படிதான் பண்ணாதான் சார். ஏன்னா அப்படி பதவியே இருந்திருக்காது. இதை ஏமாத்த பாக்குறியா?
சத்தியமா அப்படி பேரை வச்சிருக்காங்கடா.
இவர் தானப்ப அந்த கோயில் விவகாரத்துல நான் வாங்க நம்ம கேஸு போய் அதை உள்ள எப்படி தடுத்துருவோம் வாங்க அப்படி.
இதே பாமக பாலு தான் என்ன பண்ணாப்லன்னா, மேல்பாதி கோயில்ல ஒடுக்கப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ள விடமாட்டோம் அப்படின்னு பிரச்சனை பண்ணப்போ அந்த புரிதல் இல்லாத அந்த மக்கள்கிட்ட போய் மேலும் அவங்கள வந்து தூண்டுற விதமாக ஐயாவே சொல்லிட்டாரு.
ம் தூண்டி விடுற மாதிரி பேசி
ஐயா நேரடியாக என்கிட்ட கூப்பிட்டு, டே பாலு, சுப்ரீம் கோர்ட்டையே போனாலும் விடக்கூடாதுடா பாலு
ம் உள்ள ஒரு பய கால் வைக்க கூடாது, வாங்க கோர்ட்டுக்கு போலான்னு தூண்டினவரு இந்த நீச்சல் குளம் குளிச்சுட்டு இருக்கும்போது ஒன்ன பாலுதான்.
அப்படின்னு ஐயாவே அப்படின்னு பெரிய ஐயாவே சொல்லிட்டாரு. அதனால மக்களே நீங்க வந்து கவலைப்படாம இருங்க, நாங்க உங்களோட இருக்கோம்.
இல்லை இவ்வளவு விசுவாசியா இருந்திருக்காரு, அப்புறம் ஏன் குளிக்கும் போது ஓடணும்?
அதை குளிக்கும் போது ஏன் பாஸ் ஓடி, ஏன் ஓடி ஓடி இருக்கலாம்.
நீங்க வேற ஏதாவது சமயத்துல ஓடி இருந்தா கூட சரி ஓகே, குளிக்கும் போது ஓடி இருக்கீங்க அப்படின்னா ஏதோ பெருசா நடந்திருக்கு.
ஐயா நீச்சல் குளம் ஏன் ஒருவேளை ஐயா எதுவும் வாட்டர் பாட்டில் அடிச்சிட்டாரா
ம் எனக்கு ஏதோ உள்ள ஏதோ பெருசா நடந்திருக்கு, அது என்னன்னு சொல்ல மறுக்கிறாங்க.
என்னங்கிறது தெரில.
இவர் பாடின பாட்டை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு ஒண்ணு.
கண்டிப்பா ஸ்விம்மிங் பூல்ல தான் எது நடந்திருக்கு,
ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கும் போது ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது என்னன்னு குடிச்சு இதுல சிசிடிவி காட்சிகள் வெளியாச்சுன்னா ஃபாஸ்ட்டு அது என்னன்னு பார்த்துருவோம்.
நல்லா இருக்கும். இல்லை நம்ம கேள்வி என்னன்னா, இப்படி மக்களுக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக போய் மக்களை தூண்டி விடுற இவர் வந்து சமூக நீதி பேரவையில தலைவராக இருந்திருக்கிறாரு
வேணாம் வச்சு என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும், இந்த மாதிரி பதவியெல்லாம் வச்சு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்காதீங்க அப்படின்றதுதான் சொல்ல வரேன்.
சொல்லிக்கிறேன். அப்ப இப்ப வந்து ஐயா பாலு வந்து ஒரு anbumani ஆதரவாளராக இருக்காப்புல. அதனால பெரிய ஐயா அவரை நீக்கிறாரு, பாலுவை நான் நீக்குகிறேன், அந்த இடத்துக்கு கோபுவை போடுகிறேன்.
ம்.
இந்த கோபு வந்து இதுக்கு முன்னாடி இந்த சம்பவங்கள் சம்பாஷணைகள்லாம் நடந்துட்டப்ப இந்த பாடல் என்னது அப்படியா?
இல்லை, இப்போ லேட்டஸ்ட் இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. பாலு இன்னொரு பாட்டு தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் என்னை நீக்கிட்டீங்க, இப்போ நான் எப்படி அங்கே போய் சேர்ந்துருவேன், அங்கேருந்து உங்களுக்கு எதிரான ஒரு பாடல்.
ம், ஒரு எச பாட்டு.
இனி வந்து எப்படி சொல்றது, தக்வாரா போயிட்டு இருந்தது, இனிமேல் சாங் வாரா போக போகுது இந்த போட்டி அப்படின்ட்டு. அடுத்து டான்ஸ், நடனம், பாடம், பாடம்ங்கிற படம் அப்படின்ட்டு பல வகையான போட்டிகள் இந்த இரண்டு தரப்புக்குள்ள நடக்க போகுதுன்றத இது பாடல் மூலியமா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
லலிதா லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு, அது மாதிரி பாமகவின் பாட்டுக்கு பாட்டு. அடுத்ததாக தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் பிளவா, செங்குத்து பிளவா, குறுக்கு வெட்டு பிளவா அப்படின்னு என்ன செய்தி அப்படின்னா, நாங்கள் இல்லைன்னா, கூட்டணி கட்சிகள் இல்லைன்னா திமுகவால் ஜெயிச்சிருக்க முடியாது அப்படின்னு தோழர் பே சண்முகம் அவர்கள் சொல்லிவிட்டார் அப்படின்னு நியூஸ் கார்டு போட்டு இவங்க ஸ்க்ரோலில் போட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஐயோ ஐயோ, அடிச்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான், என்னன்னே தெரில. ம். ஆ. Tamil நாடு ஊடகம்.
ஆமாம், சரி, அப்படி என்ன அப்படி பேசிட்டாரா?
ஆ.
ஆக்சுவலாக ஏன் அப்படி பேசணும் அப்படின்னு அந்த வீடியோ போய் பார்த்தோம்னா ஒரு 3-3.5 நிமிஷம் அந்த பைட்டு போகுது.
ம். ம்.
எந்த இடத்துலையுமே கூட்டணி கட்சி இல்லை என்றால் திமுகவால் ஜெயிச்சிருக்க முடியாது அப்படின்னு அவர் பேசவே இல்லை.
அப்படி ஒரு வார்த்தை ஒரு வாயிலிருந்தே வரல ம்.
அவர் அந்த மொத்த 3.5 நிமிஷத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் மாநில மாநாடு போய் சமீபத்தில் மாநில மாநாடு முடிஞ்சது. மாநில மாநாட்டில் நாங்கள் முடிவு பண்ணதும் சரி, தோழர்களிடையே தொண்டர்களிடையே இருக்கிற மனநிலையும் சரி, இது வரைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இவ்வளோ சின்ன நம்பரில் போட்டிட்டதில்லை. ஏன்னா 6 சீட்டுகள் தான் கொடுத்துருந்தாங்க, இவ்வளோ சின்ன நம்பரில் போட்டிட்டதில்லை.
ம். ம்.
ஏன் இந்த முறை அந்த நம்பர் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னா, அதிமுக பாஜக அப்படின்ற ஒரு கூட்டணி இருந்தது. அந்த கூட்டணி எப்படியாவது வீழ்த்தி ஆகணும். ஏன்னா அந்த துப்பாக்கி சூடு கூட நடந்தது, 13 பேரை துள்ள துடிக்க சுட்டு கொன்னாங்க.
ம்.
ஏன் நீதிமன்றமே சமீபத்தில் கண்டிக்கும் போது இது ஒரு முதலாளிக்காக நடத்தப்பட்ட கொலையினே கூட அதை விமர்சிச்சுது.
ஆமா, வெளியில வந்து நம்ம தான் சொல்லிட்டாரு, சாரி எனக்கே தெரியாது, டிவி பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்.
நான் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்படி முழுக்க முழுக்க மக்கள் விரோத ஆட்சி. ஏன்னா இதை நம்ம தொடர்ந்து திரும்பி திரும்பி அதை திருப்பி திருப்பி அதை நம்ம சொல்லி திருப்பி திருப்பி அதை வந்து நம்ம ஞாபகப்படுத்தணும்.
திருப்பி திருப்பி அதை ஏன் சொல்லணும்னா?
ஆமாம், ஏன் சொல்லணும்னா அப்போ edappadi யோட ஆட்சியில் கருப்பு சட்டை போட்டால் கைது நடவடிக்கையெல்லாம் நடந்திருக்குது, சும்மா கிடையாது.
ம். சும்மாலாம் நீங்க பேசுறது நடந்துட முடியாது.
ஒன்றும் இல்லை, பீஃப் சாப்பிட்டு ஒருத்தர் வந்து Twitter இல் வந்து ட்வீட் போட்டாருங்கிறதுக்காக அவரை கைது பண்ணாங்க. இப்படி முழுக்க முழுக்க மக்கள் விரோத ஆட்சி, ஒரு ஒரு பாசிச ஆட்சி நடந்துருந்தது.
ம். ஒரு ஒடுக்குமுறையான ஒரு ஆட்சி நடந்துருச்சு.
அப்போ இந்த மாதிரியான சூழலில் பாஜக இன்னும் கம்ப்ளீட்டாக இன்னொரு டேர்ம் வந்தது அப்படின்னா, ஏன்னா அது அதிமுக ஆட்சி கிடையாது, அது வந்து முழுக்க முழுக்க பாஜகவோட ஆட்சி.
ம்.
edappadi சிஎம் இல்லை, எச் ராஜா தான் சிஎம்மா இருந்தாப்புல.
ஹெச் ராஜா புரிஞ்சுக்குங்க.
ஆமாம், அப்போ இப்படி இருக்க சூழலில் திரும்பி வந்துடக்கூடாது.
ஆ.
இப்போ இவ்வளவு குரூஷியலாக இருக்கிற டைமில் நாங்கள் நம்பர் என்னங்க நம்பரு, நமக்கு தேவை அந்த கட்சியை வீழ்த்தணும், நம்ம ஆட்சிக்கு வரணும்.
அப்படின்னு சொல்லிட்டு பல முயற்சிகள் எடுத்து தான் ஜெயிச்சோம்.
நாங்கள் வந்து அந்த அந்த சீட்டை வந்து நாங்கள் ஓகே 6 நம்பர் தானே ஓகேன்னு நாங்கள் போனோம். ஆனால் இப்போ தொண்டர்கள் தோழர்கள்லாம் என்ன விருப்பப்படுறாங்க, இன்னும் கொஞ்சம் கூடுதலான எண்ணிக்கையில் நிற்போமே, இன்னும் கொஞ்சம் கூடுதலான சீட்டுகள் நம்ம கேட்கணும் அப்படின்றாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த மாநாடுலையுமே நாங்கள் அதான் முடிவு பண்ணியிருக்கோம், நாங்கள் டிமாண்ட் பண்ணுவோம்.
ம்.
அப்படியா எவ்வளோ சீட்டு கேட்பீங்க அப்படின்னு மடக்கி கேட்குறாங்க. ஏன் அது வந்து இப்போ முன்கூட்டியே பேசுறது இல்லை, இன்னும் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய சீட்டு பேச்சுவார்த்தை நடத்தக்கூடியதெல்லாம் இன்னும் நாள் இருக்கு. அப்போ நாங்கள் பேசி நாங்கள் டீல் பண்ணிக்குவோம், நாங்கள் கேட்போம், அதை எங்களுக்குள்ள இருக்க பேச்சுவார்த்தை.
அப்ப இது வந்து ஒரு தெளிவான ஒரு பைட்டு தான். அதாவது கேட்ட கேள்விக்கு ஏற்ற பதில் தான் அவர் கொடுத்துருக்கிறார்.
அவர் பதில் சொல்லியிருக்காரு.
இதுல எந்த இடத்துலயோ திமுகக்கும் நமக்கும் பிரச்சனை, நாங்க இல்லாம அவரால் ஒன்றும் பண்ண முடியாது, எந்த இடத்துலையும் வரல.
திமுக வந்து எங்க அப்படிலாம் எந்த இடத்துலையுமே பேசல.
ஆக்சுவலா மீடியாக்கள் வந்து இதை வந்து இப்பதான் பண்றாங்களா, இது வந்து இப்போ போட்ட புது செய்தி இப்ப இருந்தா அப்படி ஆரம்பிக்குதா அப்படின்னு கேட்டா கிடையாது.
ஆனா இது இப்பதான் போன தடவை நடக்குது. ஆனா இதுக்கு முன்னாடி பல தடவை நடந்திருக்கு.
இதுக்கு முன்னாடி பல தடவை நடந்திருக்கு. ஏன்னா நாங்களும் மீடியாக்களை தொடர்ந்து ஃபாலோ பண்றோம் தான், உள்ள இருந்திருக்கோம்.
நம்மளும் ப்ரெஸ் மீட் எல்லாம் போயிருக்கோம். ப்ரெஸ் மீட்ல என்ன மாதிரி அவங்க டீல் பண்ணுவாங்க, எப்படி அதை பைட்டை உட்காந்து மாற்றுவாங்கிறது நமக்கும் தெரியும்.
ஆக்சுவலாக ஒரு பைட் நடக்குது இல்லை ஒரு இன்டர்வியூ நடக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா மீடியாவும் அங்கே தான் இருக்கும்.
ம்
அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு நியூஸ் போடணும் ஒரே விஷயத்த.
ம்
அப்போ வந்து எப்படி திரிச்சு போடலாம், வார்த்தைகளை எப்படி கோர்த்து போடலாம். அதாவது dmk அப்படின்னு சொல்லியிருந்தாலே dmk பற்றி இவர் பேசிட்டாருன்னு போடுவாங்க. ஆனால் என்ன பேசுனாருன்னு போட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை அந்த கார்டு, மக்களை உள்ளே கொண்டு வந்து பார்க்கறதுக்கான விஷயங்களை பண்ணுவாங்க. இதை பண்ணாதீங்கன்னு நம்ம பல விஷயத்துல சொல்லியாச்சு. ஏன்னா இது வந்து நார்மலாக ஒரு செய்தி போகிற விஷயமா அப்படின்றது கிடையாது. இது வந்து மக்கள்கிட்ட போயிட்டு வெகுஜன மக்கள்கிட்ட நிறைய பேர் போய் சேரக்கூடிய விஷயம்.
அது திமுக அப்படின்னு இருக்கும்போது இவங்க செய்யற வேலைங்கிறது சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு உங்களோட மக்களை உள்ள இழுக்கணும் வியூஸ்காண்டி சில விஷயங்கள் பண்ணுறீங்க, இல்லை வந்து அந்த டிஆர்பி அந்த விஷயத்துக்காண்டி பண்ணுறீங்கன்றதுக்காண்டி இந்த அரசியல் சூழ்நிலையில் இந்த விஷயத்தில் விளாண்டிங்கன்னா எல்லாரும் அடிக்க தான் போவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா. இப்ப இது ஒரு சைடு இப்படி இருக்கா, அதாவது சண்முகம் சொல்லாத ஒரு பாயிண்ட்டை சொன்னதா அவங்க போட்டாங்க.
ம்
ஆனா ஆக்சுவலா இங்க ஒரு டிபேட் போயிட்டு இருக்கு, அதை பத்தி நீங்க கவர் பண்ணவே இல்லை.
ம் ம்
நேற்றைக்கு வந்து இவர் ஆர்மி உதயகுமார் நினைக்கிறேன், அவர் ஒரு இடத்துக்கு போயிடுறாப்புல, மைக்கை போட்டு நம்மளால கேள்வி கேட்குறாங்க, என்னங்க இந்த மாதிரி இந்த கூட்டணி ஆட்சியை பத்தி இப்போ பேசிட்டு இருக்கிறோம், கூட்டணி ஆட்சிங்கிறத தொடர்ந்து உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க பாஜகல இருந்து, நீங்க என்னதான் சொல்றீங்க கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படின்னா சுத்தமா எனக்கு சம்மந்தமே இல்லாம அவர் ஒண்ணு பேசிட்டு போறாரு.
சரி,
ஐயா edappadi
என்ன எல்லாரும் கமலா மாறிட்டா என்ன புரியலையே.
தக்லைஃப்க்கு அப்புறம்
ஒருத்தர் தான் கமல்ன்றது, ஒருத்தர் தான்.
லிட்ரலா தக்லைஃப்க்கு அப்புறம் இவரும் அப்படிதான் பேசிட்டு இருக்காரு.
எல்லாரும் அதை எடுத்துக்கிறாங்க போல. வந்து மன்னிப்பு கேட்கணும் இல்ல, மன்னிப்பு என்பது மன்னிக்க தருது ஆ ஊன்னு பேசுனா இவங்க மறந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க போல.
ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை, நாடாளுமன்ற அவையில் நின்றுக்கிட்டு அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்னா, 2026 தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைச்சா அங்க மும்மொழி கொள்கை தான் அமலாக்கப்படும், ரெண்டு மொழி கொள்கை கிடையாது, இருமொழி கொள்கை கிடையாது அப்படின்னாப்புல.
சொன்ன கையோட பஸ் பிடிச்சிங்க வந்தாரா இல்லையா?
ஒரு 4 நாள் நினைக்கிறேன்ல, 4-5 நாள் இடைவெளியில இங்க வந்து edappadi அவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு மைக்கு கூட கொடுக்காம,
வெற்றி நமதே.
ஒரு மைக்கோ பைட்டு கொடுக்கறதுக்கான ஸ்பேஸோ எதுவும் கிடையாது.
அவர் உட்கார்றதுக்கு சேரு போட்டதே பெரிய விஷயம். அவர் கையில நீ மைக்க கொடு, வேட்டியை கொடு.
சேர்ல உட்கார வச்சதே பெரிய விஷயம். அப்படி இருந்தப்ப அவர் அப்ப பேசுறப்ப என்ன சொன்னாரு, கூட்டணி அறிவிச்சப்ப பேசுனப்ப கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அவரு தெளிவா சொன்னாப்புல. இதுக்கப்புறம் edappadi அவர்கள்ட்ட மைக்கை போட்டு ஏங்க என்னங்க கூட்டணி ஆட்சிங்கிறத சொல்றாங்க, இது நீங்க ஓப்பனா ஒத்துக்கிட்டீங்களா அப்படின்னா, அது அப்படி நீங்க பார்க்க கூடாது.
உங்களோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்ட்டு எப்படி பார்க்கணும்?
அவர் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லல, கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்ற, கூட்டணி ஆட்சி அப்படி சொல்லல, தங்கப்ப தங்கப்ப தக்கம் அப்படின்னு.
சரி, பேசுற நீ முட்டாளா கேட்குற நான் முட்டாளா? இல்லை இல்லை, அதான் பேசுற நீ முட்டாளா, கேட்குற நான் முட்டாளா? கூட்டணி ஆட்சியான்னு கேட்டால் ஆமா இல்லைன்னு மட்டும் பதில் சொல்லு. இந்த தங்கப்ப தக்கம் பிரித்து பாருங்க வேறுபடுத்துகலாம் நீ என்கிட்ட பேசக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு கூட்டணி ஆட்சின்றது வந்து இதுக்கு முன்னாடி bjp ஆள்ற மாநிலங்கள்லாம் எப்படி நடக்குதுன்றது நமக்கு தெரியும்.
நமக்கு தெரியும்.
அப்போ இங்கேயும் அப்படி நடக்க போகுது அப்படின்னா எவன் ஓட்டு போடுவான்?
அப்ப நேரடியா அது பாஜகவோட ஆட்சியா இல்லையா? அப்ப இது அதிமுக ஆட்சியா எப்படி இருக்கும்?
அப்போ இது வந்து எங்களுக்கு தெரியலனா பரவாயில்ல, உங்களுக்கு எப்படி சார் தெரியாம போச்சு?
அது
நீங்க ஏதோ எங்களுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. கூட்டணி ஆட்சி அப்படி பார்க்கணும்.
ஆட்சி அப்படி பிரிச்சுக்கணும். இப்ப அமித்ஷா அவர்கள் பேசுனதை அபிஷியலா bjp யோட வெப்சைட்ல ஸ்டேட்மெண்ட்
ஐயா அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. சொல்ற டிசைடிங் ஃபேக்டர்லாம் நம்மால் கிடையாது.
நம்ம கிடையாது,
அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. இனி இவர்கிட்ட மைக்கு போடுறது வேஸ்ட்டு, இது இவர்கிட்ட போறதே வேஸ்ட்டு.
வேஸ்ட்.
அப்புறம் என்ன இவர் இப்படி சொன்னாலும் இப்படிதான் சொல்ல போறாரு.
இப்போ அவங்க வந்து ப்ரெஸ்ல என்ன பேசுனாங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ரிட்டனாக அவங்க போட்டிருக்காங்க.
ம்
அது வந்து Twitter ல ஒருத்தன் எடுத்து போட்டுருக்காங்க.
ம்
அதில் அவங்க தெளிவாக போட்டிருக்குது. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அதை ஃபுல் ஸ்க்ரீனில் காட்டுங்க. உரிய நேரத்தில் கூட்டணி ஆட்சி அமைந்தால் உரிய நேரத்தில் அமைச்சரவையில் எத்தனை பேர், மற்ற சீட்டுகள் என்ன அப்படிங்கிறது உரிய நேரத்தில் பேசி முடிவெடுக்கப்படும். அவங்க அமைச்சரவை வரைக்கும் போயிட்டாங்க. இன்னும் தலைவர் வந்து கூட்டணி ஆட்சி அப்படி பார்க்கணும், கூட்டணி ஆட்சி எப்படி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறார். இப்போ இதையெல்லாம் பேசணும்ல, இதெல்லாம் இந்த ஊடகங்கள் பேசுதா?
இது என்னன்னா அந்த முரளி சொல்ல அப்பதான் தெரிஞ்சுது அவங்க என்ன ஏமாத்திருக்காங்க.
ஏன்னா
அது வந்து பஸ் படம் அதுல பேசுற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சார் அது என்ன தெரிஞ்சு பேசுனா தெரியாம பேசுறீங்களா?
இதெல்லாம் விட இன்னொருத்தர் வந்து பேசியிருக்கிறாரு. யார்? நம்ம rajendrabalaji.
ம் இப்பேற்பட்ட edappadi யை வந்து ஏதாவது புகழுரை சொல்லி பேசியிருப்பாரு.
ஆமா, எல்லாரும் வந்து இந்த கூட்டணி பத்தி அதை பத்தி பத்திலாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
அவருக்கு வேலையே இல்லை சார்.
என்னங்க இது? பிரபாகரனுக்கு ஈடான வீரம் பெற்றவர் edappadi பழனிசாமி, அதிமுக ஒரு அற்புதமான அணையா விளக்கு அப்படிங்கிறப்பல.
இதுக்கெல்லாம் தயவு செஞ்சு கேஸு கேஸு போட்டு உள்ள தள்ளுங்க, அஃபென்சிவ் ஸ்பீச்னு போடுங்க.
இல்ல
அதெல்லாம் என்ன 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 உதாரணம் இது?
ஏன்னா இல்ல நம்ம என்ன சொல்றோம், ஒரு போராளி அவரு எல்லாத்தையுமே அழிக்கிறது.
ஒரு தலைவர்களையும் விட்டு வைக்கிறது இல்லையா? அவங்க எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தணும். ஆளுமையினாலே இப்ப வந்து edappadi ன்னு ஆயிப்போச்சா?
என்னங்க இது? அவர் இது வந்து edappadi அவர்களை பெருமைப்படுத்துறதா இருக்கலாம், இது பிரபாகரன் அவர்களை சிரமப்படுத்துறது.
இழிவுபடுத்துறது இல்ல.
ஆனா நாங்க ஏன்னா நாங்க என்ன சீமானா, பிரபாகரன் அவர்கள் என்ன வேணா சொல்றதுக்கு நாங்க அப்படிலாம் கேட்டுட்டுலாம் இருக்க முடியாது. இதை வந்து edappadi யை பெருமைப்படுத்துறதா இருக்கலாம், ஆமா, இது பிரபாகரன் அவர்களை சிரமப்படுத்துறது.
இல்ல, இது கண்டிப்பா ஏதாவது நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
இப்ப நம்ம என்ன இருக்கிறோம், சீமாண்டியோ இல்லை இந்த கறிகஞ்சி பயலோ மாமா பயலோ இவங்க எல்லாம் இப்போ போய் அதிமுகவை சித்தப்பாவை திட்டணும், நீங்க எப்படி வந்து எங்க தலைவரை சொல்ல போச்சு அப்படின்னு இப்ப நீங்க கேட்கறது.
ம் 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 எங்க கொள்கை தலைவர் உங்க தலைவரை ஒப்பிடுவியா அப்படின்னு சண்டை கிண்டைக்கு போகணும். போக மாட்டாங்க, போக மாட்டாங்க.
இப்ப நீ போகணும், போகலன்னா நீ வந்து எந்த அளவுக்கு பிரபாகரன் அவர்களை மதிக்கிற அப்படிங்கிறத இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அவன் தான் மதிக்கலையே.
அது தெரியுமே.
ரஜினியை சந்தித்தார் KR Venkatesh.
யாருக்கு யாரு வெங்கடேஷ்? யாரா கேஆர் வெங்கடேஷ்? தெளிவா சொல்லு. ஊடகங்கள்ல ஒரு செய்தி போயிட்டு இருக்கு, அமித்ஷாவை சந்தித்த சந்தன கடத்தல் குற்றவாளி அப்படின்னு, செம்மர கடத்தல் குற்றவாளி.
ம் ஆக்சுவலா அவரு ரஜினியை பார்க்க போறார், ரஜினி தான் அவரை பார்க்க வந்திருக்காரு.
அப்படியா?
எப்பவுமே இந்த இது பண்ணுவாங்கல்ல, சிவகார்த்திகேயன் ரஜினியை கூப்பிட்டு பாராட்டினார்.
ஒரு எடிட்டு
அத மாதிரி வந்து ரஜினியை கூப்பிட்டு KR Venkatesh பாராட்டினார் அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு.
பாராட்டி இருக்கிறாரு. நான் இதுல இப்போ அமித்ஷா அவர்கள் அவர் வந்து ஒரு சம்பர கடத்தல் மற்றும் 40க்கும் மேற்பட்ட வழக்குகள் அவர் மேல இருக்கிற ஒரு குற்றவாளி அப்படின்னு சரி, hero, okay hero
ஆமா, யார் அவரு KR Venkatesh? புஷ்பராஜ் ஏ ஹீரோ. hero சந்தன கடத்தினா நீ வேணா போய் கேட்டு பாரு, நார்த்தில் போய் சந்தன கடத்தினா யாருங்க அப்படின்னு. ஹீரோ புஷ்பராஜ். என்ன நீ வந்து 2015 ஒரே ஒரு அரசு தான், வேற ஒன்றும் இல்லை.
புஷ்பராஜ்.
அவர் பெருசாலாம் ஒன்றும் இதெல்லாம் இல்லை, அரெஸ்ட் மட்டும் தான் இருக்கு.
ஆமா, இவர் அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஏன் இந்த நியூஸ் எடுத்து பேசுறோம்னா, இது ஊடகங்கள்லையும் பத்திரிகைகளிலும் இது வந்து லிஸ்டாக இருக்கு.
ம்
இப்பேற்பட்ட ஒரு குற்றப்பின்னணி கொண்ட ஒரு நபர் வந்து உள்துறை அமைச்சரை சந்தித்திருக்கிறார் அப்படின்னா இப்போ அதை ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டு விடுங்க.
ம்
இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, பாஜக காரங்களா அதிமுக காரங்களா யார் அந்த சாரு அப்படின்னு கேட்டுருந்தாங்க. ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இது ஜாஃபர் சாதிக்கா அவர் வந்து பல்வேறு விஷயத்துக்காக நான் இதை டொனேட் பண்ணுறேன் அதை டொனேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கமிஷனர் உட்பட பல்வேறு நபர்களை பார்த்து ஃபோட்டோ எடுத்துருக்கிறாப்புல.
ம்
அதுவும் இல்லாமல் திமுகவில் வந்து என்ஆர்ஐ விங்கில் அவர் ஏதோ இது பண்ணி இருந்திருக்காப்புல.
ம்
உடனே இதை வச்சுக்கிட்டு இவர் வந்து கடத்தல் செய்தார், அந்த கடத்தலில் வர போதைப் பொருள் கடத்தலில் வர காசு வந்து திமுகவுக்கு போகுது அப்படி இப்படின்னு கனெக்ட் பேசினாங்கல்ல.
அமீர்லாம் இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு படாத பாடுபட்டார்.
அவருக்கு வெறுமனா அவரோட பிஸ்னஸ்ல அவர் ஏதோ ஒரு இதில் செஞ்சிருக்காரு, அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே தெரியாது.
ம் அந்த காப்பி கடைக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாப்ல. ம்
அவர் அமீர் என்பதனாலேயே அவர் எவ்வளோ டார்கெட் செய்யப்பட்டார், அப்போ இவங்க எப்படி டீல் பண்ணாங்கிறதெல்லாம் பார்த்தோம். இது மட்டுமா, அது மட்டும் இல்லை, இந்த வழக்கை என்சிபி எந்த லட்சணத்தில் கையாண்டுச்சு?
ம்
ஏன்னா பெருசாக ஏதோ பெரிய ஒரு ட்ரக் கார்ட்டலை பிடிச்ச மாதிரி, ஒரு மிகப்பெரிய மாஃபியா ஹெட்டை பிடிச்சது மாதிரி அந்த முக்காலெல்லாம் போட்டு ப்ரெஸ்ஸில் கொண்டு வந்து அவரை வந்து நிப்பாட்டினது.
அவனே மாட்டியிருப்பான். 2 நாள் விட்டுருந்தா அவனே சென்னையில வந்து மாட்டியிருப்பான்.
இப்படி அதை வந்து டீல் பண்ணாங்க. ஏன் நம்ம சென்னையில் மாட்டி பண்ணால் அவர் சென்னையில் பல ஈவெண்ட்டுகளை அவர் சுற்றிட்டுலாம் இருந்தார்.
ஆமா, ஏப்பா சினிமா ஈவெண்ட்லாம் நாங்களே பார்த்துருப்போம்ப்பா.
நீங்கள் பிடிக்கணும்னா அங்கே வந்து பிடிச்சிருக்கலாம், அப்படி வந்து நீங்கள் அவர் வந்து பிடிச்சிருந்துருக்கலாம். அப்படிலாம் இல்லாமல் அவர் ஏதோ போய் ஹண்ட் பண்ணி பிடிச்சது மாதிரி. ஏன் அப்படின்னா
இந்த சிங்கம் படத்தில் ஆஸ்திரேலியாவில் போய் பிடிச்சி வருவாங்கல்ல, அது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க.
திமுகவோட ஒரு கனெக்ட் வச்சு அதை வந்து தேர்தல் நேரத்தில் மக்கள்கிட்ட இப்படி கிளப்பி விடலாம் அப்படிங்கிறத தவிர
பாருங்க நாங்கள் பிடிச்சோம் திமுகல இருந்து போதைப் பொருள் கடத்துறவரு அப்படின்ட்டு.
வேற எதுவுமே அதில் இல்லை. சரியா? இன்னொன்று, இது நீதிமன்றமே வந்து என்சிபியை கிளிகிழின்னு கிழிச்சுது. இது நீங்கள் வந்து ஒரு கேஸ் நடத்துகிற மாதிரி நடத்தலையே, எதுக்கு இப்படிலாம் வந்து ஒரு ஸ்டண்ட் பண்ணீங்க அப்படின்னு கிளி கிளின்னு கிழிச்சுது.
ம்
இப்போ இதில் ஊடக அறம்பாடினவர்கள், இதில் நடுநிலை அறம்பாடியவர்கள்லாம் இப்போ இதுக்கு எங்கே போனீங்க?
இவன் செம்மரம் கடத்தினவன் 2015 அரெஸ்ட்.
இது இல்லாமல் 40க்கு மேலே கேஸ் வேற இருக்குதுங்கிறாங்க.
ஆமா, இது ஒருத்தர் பிஸ்னஸ் பண்றாருன்னு போது இவன் இந்த ஒரு பிஸ்னஸ் தான் பண்றேன் அப்படி 2-3 வெளியில பண்ணியிருந்தா கூட தெரிஞ்சிருக்கான்.
ம்
எப்படி கூப்பிட்டு மீட் பண்றாங்க? அதுவும் இல்லாமல் ரஜினி ஏங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு எவ்வளோ ஃப்ரீயா இருக்கீங்களா சார், உங்களுக்கு ஷூட்டிங்கே இல்லையா, எல்லாத்தையும் கூப்பிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, யாருங்க நீங்க?
இதுல அந்த ரஜினியை இல்ல அந்த ரஜினியை மீட் பண்ண ட்வீட் இருக்குல்ல, எப்பா அந்த ட்வீட்டை ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டு அந்த ஜூம் போங்க, ஜூமு இதில், ஆமாம் அதில் பாருங்க, நரேந்திர மோடி, அமித்ஷா, அது இதுன்னு எல்லா அக்கௌண்ட்டையும்.
ஆ ஆ இது இந்த டேக் பண்ண விஷயமா? அதுனா நாக்பூர் ரஜினி எனக்கு அது அது என்னது இது?
அது என்ன நாக்பூர் கரெக்ட்
ரஜினி நாக்பூர் ஏறா சொன்னவன்ட்ட. அப்ப ரஜினி சார் எனக்கு இன்னொரு கேள்வி வருது, நாக்பூருக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? இவன் சும்மா போடல, ஒரு இருக்குன்னு தெரியும், அவர் வாயாலே சொல்லிட்டாருன்னா அது கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆயிரும்.
சம்மந்தம் இல்லைங்கிறியா நீ? அதுல முக்கியமானது எப்பா அந்த ஜூமை கீழே இறக்கி அந்த சவுக்கு அஃபீஷியல்னு இருக்கு பத்தி அங்க டைட்டு வை, அப்ப கட்டு வைப்பாரு.
அப்படி போய் நிப்பாட்டுங்க.
நான் என்ன கேட்குறேன், சுற்றி bjp யில் இருக்கிற வானதியிலிருந்து எல்லாத்தையும் முருகன்ல இருந்து நயினார் நாகேந்திரன்லேருந்து கேடி ராகவன்லேருந்து எல்லாத்தையும் இவர் வந்து டேக் பண்ணியிருக்காப்புல.
ம்.
சவுக்கு சங்கர் ஏன் டேக் பண்ணணும்?
ஆமா, விட்டு போச்சுன்னா கேள்வி கேட்பாங்கல்ல.
சவுக்கு சங்கர் ஏன்ப்பா டேக் பண்ணணும்? அப்போ இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது சவுக்கு சங்கரா?
ரஜினியை பார்க்க வச்சது சவுக்கு சங்கரா?
இல்லை பாஜகவில் இப்படி எல்லா டீலிங்க்கும் சவுக்கு சங்கர் தான் வந்து லிங்கா
இல்ல தமிழ்நாட்டுக்குள்ள யாரை பார்க்கணும்னாலும் சவுக்கு சங்கர் தான் லிங்கா?
இல்லை என்னங்கிறது தெரியணும்ல. அப்போ ஃபிலிக்ஸ் பாஜக உள்ள நம்ம பார்த்துக்க மாட்டோமா ஃபிலிக்ஸ்?
நீ தான்டா பார்த்து விட்டதே வேலைய, நீ பார்த்து விட்ட வேலை தான்டா இது.
நீ பார்த்துக்கிட்டு தான்டா இருப்ப. ஸோ பார்த்துங்க, இவர் ஏதோ பெரிய விசில் ப்ளோயர் போன்றும், இவர் நினைத்தால் அப்படியே எங்கள் பாஸ்ட் ஆட்சியை நட்டு நிமித்திடுவார் போன்றும் வந்து இந்த யூடியூப்ல சில பிம்பம் கட்டப்படுதுல்ல, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஊடக குரலை வித்தை காமிச்சிட்டு இருப்பாரு, அதெல்லாம் நம்பாதீங்க.
இவர் வெறும் புரோக்கர்.
இந்த மாதிரி மீட்டிங் புரோக்கர் அவ்வளவுதான்.
சவுக்கு சங்கர் என்பவர் அவர் வந்து ஒரு அரசியல் புரோக்கர்.
நீங்க ரஜினியை போய் பார்த்து பொக்கே கொடுக்கணுமா, அதுக்கு வேணா போங்க, டாக் பண்ணி விடுவாங்க, அவ்வளவுதான்.
அவர் பாஜகக்காரங்கள்ட்ட தான் அண்டர் கிரவுண்ட் டீலிங்கா அதெல்லாம் இவர் பண்ணி விடுவாப்புல, அதை தவிர வேறு யாரும் கிடையாது.
ஆ
சரி, இப்போ இதன் மூலம் நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்போ அமித்ஷாவுக்கும் இந்த செம்மர கடத்தலுக்கும் லிங்க் இருக்கா?
ம் லிங்க் இருக்கு.
இதுல இருந்து பாஜக காசு போகுதா, அமித்ஷாவுக்கு காசு போகுதா அப்படின்னு இவங்க பேசுவாங்களா?
சரி, இப்ப திடீர்னு மீட் பண்றாங்க அப்படின்ற போது கேள்வி வருதுல, அப்ப ஏதாவது என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ண போறாங்க அப்படின்னு.
அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. நீ பாஜகவில் இந்த மாதிரி தலைவர்கள் வந்து தமிழ்நாடுக்கு விசிட் வரப்ப நல்லா கவனிச்சுன்னா மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வர்றப்ப கூட்டு போய் பார்க்க வைப்பாங்கல்ல, அதுக்குன்னு சில லிஸ்ட்டு போடுவாங்க.
ம் ம் ம்
அதுலேயும் பிரைம் அக்குஸ்டாக தான் இவங்க போடுறாங்க. ஏன்னா உனக்கு ஞாபகம் இருக்கா, இந்த ஆருத்ரா வழக்குல வந்து மாட்டினால ஒரு நல்ல பாடியாக ஒரு ஆள், அந்த ஆள் இப்படி தான் போய் மோடியை வந்து பார்க்குற அந்த லிஸ்ட்டில் இருந்தாப்புல, பொக்கே கொடுக்குற அந்த லிஸ்ட்டில் இருந்தாப்புல.
ஆமா, அந்த பொக்கே கொடுக்குறாள்ல.
இப்போ இவர் அமித்ஷாவுக்கு பொக்கே கொடுக்குற அந்த லிஸ்ட்டில் இருந்திருக்காப்புல.
ஆ
அப்போ இவர் மேலே ஏதாவது தீவிர வழக்கு வர்ற மாதிரி இருக்கணும்.
ம்.
இப்போ இந்த அமித்ஷா கூட எடுத்த ஃபோட்டோவை காட்டி, பத்தியா நான் உள்துறை அமைச்சரோடு இருக்கிறேன், என்னெல்லாம் கைது பண்ணாத மிரட்டணும். அப்போ சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் கெட்டு போயிடுச்சு கெட்டு போயிடுச்சுன்னு சொல்கிற பாஜகக்காரர்கள்லாம் யாரால கெட்டு போச்சு? இந்த மாதிரி ஆட்களால் தான் கெட்டு போகுது. இப்படி அரசு செய்ய விடாமல் ஒரு இன்டைரக்டான ஒரு நெருக்கடியை செலுத்துகிறார்களா அப்படிங்கிறத பார்க்கணும்.